அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, இன்றைய ஜும்மா உரையிலே நாம் கவனத்தில் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் இளைஞர்கள். இந்த இளைஞர்கள் இஸ்லாத்துக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் என்ன என்கிற ஒரு விஷயமே நமக்கு கருப்பொருளாக இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக இளைஞர்கள் என்று சொல்பவர்கள் யார் என்பது சமூகவியலாளர்களிடத்திலே பல்வேறுபட்ட வயதெல்லைகள் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு சிலர் டீனேஜ் வயசு என்பார்கள். இஸ்லாமிய அறிஞர்களிடத்திலே பருவ வயதை அடைந்ததிலிருந்து 40 வயது வரை உள்ளவர்கள் இளைஞர்கள் தான் என்பது ஒரு திருக்குர்ஆனுடைய வசனங்கள் ஹதீதுகளை வைத்து ஏகோபித்த ஒரு முடிவாக இருக்கிறது. என்றால் அந்த திருமணம் முடித்தால் இளைஞன் என்கிற ஒரு தன்மை போய்விடும் என்று நாம் நினைப்பது தவறு. இளைஞன் என்பது திருமணம் முடித்து இருக்கக்கூடியவர்களையும் இளைஞன் என்ற வார்த்தையை அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்து இருக்கின்ற போதுதான் இந்த சிலையை உடைக்கக்கூடிய அந்த சம்பவம் நடக்கிறது. ஒரு சிலையை மட்டும் மீதம் வச்சு விட்டு மற்ற சிலையெல்லாம் உடைக்கின்றார்கள். அது அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு பல ஆண்டுகளாக மார்க்கத்தை எடுத்து வைத்து அவர்களே உருவாக்கின அந்த உருவச் சிலைகளிடம் உதவிகள் தேடி, மழையை வேண்டி, ஆபத்துக்களிலிருந்து அபயம் தேடி, ரிசுக்கு தேடி வணக்கம் செலுத்தக்கூடிய அந்த சூழ்நிலையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி, இதையெல்லாம் படைத்தவன் தான் இறைவன், இதையெல்லாம் வணங்கக்கூடாது என்று சொல்லியும் கேட்காத போது தந்தை உட்பட அந்த சமுதாயம் இணை வைத்தலிலே இருக்கின்ற போது அவர்களுக்கு அவர் எடுத்து வைக்கக்கூடிய இந்த இஸ்லாத்தினுடைய ஏகத்துவ கருத்தை தத்ரூபமாக எடுத்து வைப்பதற்காக அவர் ஒரு கையாளுதலை எடுக்கின்றார். அதுதான் அந்த மக்கள் எந்த சிலை இடத்திலே போய் உதவி தேடுகிறார்களோ அந்த சிலைக்கு முன்னாலேயே குட்டி சிலைகள் சிலதை உடைத்து விட்டு அந்த மக்கள் திரும்பி வந்து அந்த சிலைகளை உடைத்தது யார் என்று கேட்கின்ற போது, ஏதோ நீங்கள் வளமையாக எல்லா விஷயத்தையும் கேட்கக்கூடிய அந்த பெரிய சிலை இருக்கிறதே, இதையும் கேளுங்களேன், அதுக்கேன் திண்டாட்டம் என்று ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். அப்போது அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக காய் நகர்த்தல் செய்கிறார்கள். அதனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மக்களெல்லாம் அவர்களுடைய ஒரு விழா கொண்டாட்டத்துக்காக வருடம் ஒரு முறை ஊரை விட்டு வெளியே ஒன்று கூட போகின்ற நேரத்தில் அந்த சிலையை உடைப்பதற்கு அவர் திட்டமிட்டிருந்தாலும், உடைத்தவுடன் என்னை மட்டும்தான் தேட வேண்டும், நான் தான் இதை செய்ததென்று அவர்களுக்கு புரியப்பட வேண்டும் என்பதற்காக அந்த மக்களிடத்தில், முக்கியமான சில ஒற்றர்களிடத்தில், நான் சிலையை ஒரு நாள் உடைக்கத்தான் போகிறேன், அக்கீதன்ன அஸ்னாமக்கும், உங்களுடைய சிலையை ஒரு நாள் நான் உடைக்கத்தான் போகிறேன் என்று சொல்லி சொல்லி வைக்கிறார். ஏன்னா என்னத்தான் தேடணும் அப்படிங்கிறதுனால அந்த சூழ்நிலையை அவர் உருவாக்குறார். எல்லா மக்களும் ஒன்று கூடி மக்கள் மன்றத்தில் என்னிடம் இந்த கேள்விதான் கேட்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காய் நகர்த்தல் செய்கிறார்.
என்ன நடக்க போகிறது, எல்லா மக்கள் மன்றத்திலேயும் என்னிடத்தில் இந்த கேள்விதான் கேட்க வேண்டும் என்பதை பிளான் பண்ணி செய்கிறாங்க. அதை இன்னைக்கு லீடர்ஷிப் பவர் என்று என்ன செய்கிறோம், சொல்றோம். ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய தலைமைத்துவ சக்தி தான் அப்படி உருவாக்கி இந்த கேள்விதான் என்னிடத்துல கேட்கணுங்கிறதுக்கான ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்கிறது. அப்ப இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்க, ஊரெல்லாம் ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்த உடனே என்னத்தான் தேடணும், என்னத்தான் தேடினோன்னு எனக்கிட்ட கேட்கணும். எப்படி கேட்கணும், இதை செய்தது யாருன்னு கேட்கணும். அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு வேலையை செய்யறாங்க. நான் உடைக்கத்தான் போறேங்கிறாங்க. ஊர்ல உத்தரவு இல்லாத நேரம் உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு காத்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன தேடி வருவாங்க அப்படின்னு. அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடாங்க. இப்படி ஒரு வேலை நடந்துருக்கு, சிலை உடைச்சிருக்காங்கன்னு எல்லாரும் ஒன்று கூடுறாங்க. அப்போ ஊர் மக்கள் ஒன்று கூடிட்டாங்க. அவர் நினைச்ச மாதிரி நடந்துருச்சு. அவர் நினைச்ச மாதிரி அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, காலு சமீனா ஃபத்தன் எதுக்குருஹும் யுகாலு லஹும் இப்ராஹிம். இந்த வேலையை செய்யறதாக ஒரு இளைஞன் சொல்லி கொண்டிருந்தான், அவன் பேர் கூட இப்ராஹிம் என்று சொன்னார்கள். அப்ப அந்த இளைஞன் என்ற வார்த்தை வருது. இந்த வேலையை செய்யறதா ஒருத்தன் சொல்லியிருந்தான், அவன் ஒரு இளைஞன், அவன் பேரு கூட இப்ராஹிம் அப்படின்னு மக்கள் இப்ப அந்த இடத்துல சொல்றாங்க. ஆஹா, இது இவன் சொன்னானே அப்படிங்கிறாங்க. அப்ப கூட்டிட்டு வாங்க அவனுங்கிறாங்க. இப்ராஹிம் நபி அழைத்து வரப்படுறார். இப்ராஹிம் நபி கொண்டு வரப்பட்டு அவர் சொன்ன நினைச்ச மாதிரி மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. எல்லார் முன்னிலையில இந்த கேள்வி கேட்க போறாங்க. அதான் வந்து நிக்கிறாங்க, இந்த வேலையை செய்தது யார், இந்த வேலையை செய்தது யார் இப்ராஹிமே அப்படி என்று கேட்டபோது அவர் என்ன சொல்றாரு, அதான் ஒரு பெரியவர் மிச்சம் இருக்கிறாரே கேளுங்களேன். இந்த பதிலை சொன்ன உடனேயே அவங்கெல்லாம் திட்டு அப்படியே திகைத்து போறாங்க, அப்படியே தடுமாறி போறாங்க. என்னடா நம்ம இது வரைக்கும் அதை தானே சொல்லிட்டு இருந்தோம், இதுகிட்ட தான் மழை தர்றோம், இதுகிட்ட தான் உதவி தர்றோம், இதுகிட்ட தான் நோய் நிவாரணம் தர்றோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப அது முன்னாடியே மற்ற சிலையை உடைச்சு வச்சிருக்கி, அதை போய் இவர்கிட்ட அந்த பெரிய சிலைக்கிட்ட ரிசுக்கு கேட்ட நமக்கு, நோய் நிவாரணம் கேட்ட நமக்கு, உதவி கேட்ட நமக்கு இதை கேட்க முடியலையே அப்படின்ட்டு தடுமாறி போனார்கள். அவ்வளவுதான். ஆனா யாருமே என்ன செய்யல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. அப்ப இந்த இடத்துல அவங்கள வந்து ஃபத்தன் ஃபத்தா, ஒரு இளைஞன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா நேரான் சொல்லி காட்டுறான். அப்ப இளைஞர்கள் என்பவர்கள் பருவ வயதை அடைந்ததுல இருந்து திருமணமானது வரைக்கும் அப்படி என்று சொல்ல முடியாது, 40 வயது வரைக்கும் இளைஞர்கள் தான் அப்படிங்கிறாங்க. இந்த இளைஞர்களுடைய பொறுப்பு சமுதாயத்துல ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு சமுதாயத்திலையும் அந்த சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான விஷயத்தை தீர்மானிக்கிறது இளைஞர்கள் தான். இளைஞர்கள் தான் அந்த ஒரு சமுதாயத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லதுக்கும் அவங்கள தான் பயன்படுத்துவாங்க, கெட்டதுக்கும் அவங்கள தான் பயன்படுத்துவாங்க. ஒரு சமுதாயம் நாசமா போறதா இருந்தாலும் அந்த இளைஞர்களை கெடுத்தா சரி. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் சொல்றான், குயவன் கைப்பிடி மண் என்று ஒரு சமூகவியலாளர் ஒருத்தர் ஒரு வார்த்தை எழுதுறார். குயவன் கைப்பிடி மண் என்றால் என்ன?
குயவன் என்றால் இந்த சட்டி பானை செய்கிறவன் தான். அவன் கையில எடுக்கிற மண்ணை அவன் என்ன நினைக்கிறானோ அப்படி உருவாக்கிடுவான். அவன் சட்டியா நினைச்சா சட்டி, முட்டியா நினைச்சா முட்டி, வெறும் மண் புட்டியா நினைச்சா மண் புட்டி தான். அவன் என்ன நினைக்கிறானோ அப்படி அந்த அந்த மண்ணை வந்து உருவாக்கிடலாம். இளைஞர்கள் மற்றவர்களால் பயன்படுத்தப்படுறாங்க. இளைஞர்கள் மற்ற சமுதாய மற்றவர்களால் பயன்படுத்தப்படுறாங்க. அந்த சக்தி ஒரு வீரியம் உள்ள சக்தி. அந்த இளைஞர் சமுதாயத்தினுடைய அந்த விவேகம், அவர்களுடைய சிந்தனை திறன், உடல் பலம், இதெல்லாமே சமுதாயத்துக்கு ரொம்ப பிரயோசனமா இருக்கு. நல்லா போனா நல்ல பிரயோசனம் கிடைக்கும். கெட்டு போயிட்டா அது வந்து என்ன செய்யாது, அந்த சமுதாயத்துல நல்ல வளர்ச்சி உண்டாக்குது, கெட்டு போகத்தான் செய்யும். அதனாலதான் அந்த இளைஞர்களை தான் அரசியல்வாதியும் அதைத்தான் பயன்படுத்திக்கிட்டு இருப்பான். கடத்தல் வேலை செய்கிறவன், தூள்பிக்கிறவன், மோசமான வேலையை பயன்படுத்துறவன் அந்த இளைஞர்களை தான் பயன்படுத்திட்டு இருக்கிறான். அவனுக்கு என்ன ஆசை ஊட்டணுமோ அதை ஆசை ஊட்டினா ஐபோனுக்காக கிட்னியை விற்கிறவன் இளைஞன். இதை தான் நாம் சுருக்கமா சொல்லலாம். அப்ப அவனுக்கு என்ன நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இல்லை, இன்னைக்கு ஐபோன் பாவிக்கணும் அவ்வளவுதான், வசதி இல்லை கிட்னியை கொடுத்துருவோம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நடந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கிறவர்கள் தான் இந்த இளைஞர் சமுதாயம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக சேவைக்காக மக்களிடத்துல ஒரு நல்ல ஒரு மறுமலர்ச்சியை உருவாக்குவதற்காக அந்த இளைஞர்களை தான் வந்து என்ன செய்யறாங்க, முதல்ல தேடுவாங்க. இந்த பள்ளிக்கு வராம வீட்டுல தொழுகிறது, தொழுகையே இல்லாம இருந்தா அது பெரிய குற்றம். பள்ளிக்கு வராம வீட்டிலேயே தொழுகிறாங்களே, அந்த பள்ளிக்கு வராம வீட்டிலேயே தொழுகிறவங்க மேல ரொம்ப கோபப்பட்டு நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எனக்கு ஒரு யோசனை தோன்றுது, பள்ளிவாசலில் தொழுகை நடத்துவதற்கு எனக்கு பகரமாக இன்னொரு இமாமை நியமித்து விட்டு இளைஞர்களை ஒன்று திரட்டி கொண்டு, அங்க வந்து அவங்க சொல்ற வார்த்தையை பாருங்க, இளைஞர்களை ஒன்று திரட்டி கொண்டு விறகுகளை சேகரித்து இந்த வீட்டிலேயே தொழுகிறானே அவனை வீட்டோடு சேர்த்து எரித்து விடுவோமா என்று என் மனசு நினைக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு யார நினைக்கிறாங்க? அந்த இளைஞர்களை அப்படியே நினைக்கிறாங்க. இந்த இளைஞர்கள் ரொம்ப முக்கியமானவர்கள். யா மஅஷர ஷபாப், இளைஞர் சமுதாயமே, இளைஞர்களே அப்படின்ற அவர்களை விழித்து மனிஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ்ங்கறாங்க. உங்களுக்கு திருமணத்துக்குரிய சக்தி கிடைக்குமாக இருந்தால் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். அதுதான் அகப்புலில் பஸர் வஹ்சனுல் ஃபர்ஜ், கண்ண பார்வையை தாழ்த்துறதுக்கும் உங்க கற்பை பாதுகாக்கிறதுக்கும் நல்ல ஒரு வழி அதுதான் அப்படிங்கிறாங்க. திருமணம் முடிச்சுக்கோங்க, முடியலையா நோன்பு வைங்க அப்படிங்கிறாங்க நபிகள் நான் சொல்ல. அப்ப நோன்பு வைங்க, அது கண்ணை பார்வையை தாழ்த்துறதுக்கும் உங்களோட கற்பை பாதுகாக்கிறதுக்கு அது நல்லது, இல்லையா திருமணம் முடியுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த இளைஞர் சமுதாயத்தையே விழித்தார்கள். அந்த இளைஞர் சமுதாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருக்கும் பாருங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞர் சமுதாயத்தை வைத்தே அந்த சமுதாயத்தினுடைய சில நடவடிக்கைகளை செய்தாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அஸ்கருல் கௌம், அஸ்கருல் கௌம் காயிதன். இந்த இஸ்லாத்திலேயே ஒரு இளவயது தளபதி, சின்ன வயது தளபதி யாரு அப்படின்னு சொன்னா ஸைத் ரலியல்லாஹு தஆலா. சின்ன வயசுலேயே ஒரு தளபதியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அனுப்பி வைக்கிறாங்க. அந்த தளபதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு தஅவாக்காக ஒரு படையை அனுப்பும் போது அது எல்லா விஷயங்களையும் என்ன செய்யும், தாங்கும். போற வழியில தொழுகை நடத்துறது அவரு, ஜும்மா நடத்துற இமாமு அவரு, யுத்தம் என்று வந்தால் அந்த படையை தலைமை தாங்கக்கூடியவர் அவரு, அங்கு கைப்பற்றப்பட்ட அந்த நாடு எல்லைகளை மேலிடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது, கவர்னர்களை நியமிக்கிறது அவரு. இப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைமைத்துவ பொறுப்பு. ஒரு நாட்டுல இருந்து அந்த படை வெளியே போகுதுன்றா அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தோடு நேரடி தொடர்புள்ளவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு சிறிய வயது தளபதியாக ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தாங்க. பைசாந்தியாவை கைப்பற்றிய அந்த தளபதி 14 வயசுலேயே கைப்பற்றினதாக வரலாறு சொல்லுது. அப்ப அந்த இளைஞர் சமுதாயம் எல்லா விஷயத்திலையும் வேகமாகவே இருக்கிறாங்க. அது நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தப்படும் போது இந்த சமுதாயத்துக்கு அது என்ன செய்யுது, பிரயோசனம் கொடுக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் கஹ்ஃப், இந்த குகைவாசிகள் அப்படிங்கிற அந்த குகைவாசிகள்ங்கிற ஒரு அத்தியாயத்தை என்ன செய்யறான் சொல்றான். சூரத்துல் கஹ்ஃப்ங்கிற அந்த குகை அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தை சொல்லி காட்டுறான். அந்த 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 அத்தியாயத்துல ஒரு இளைஞர் சமுதாயத்தை பற்றி தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த குகைவாசிகளை இளைஞர்கள் அப்படித்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். இது அவல் ஃபித்தியத்து இலல் கஹ்ஃப், அந்த இளைஞர்கள், அந்த ஃபித்தியத்துங்கிறான் அல்லாஹ், இளைஞர்கள் குகைக்குள்ள ஒதுங்குறாங்க. அங்க அவங்க ஈமானை எடுத்து வைக்கிறாங்க, அவங்களால அதை சொல்ல முடியல, அவ்வளவு பெரிய எதிர்ப்பு வருது. அந்த இளைஞர்கள் கொஞ்சம் பேர் அங்கிருந்து அப்படியே கிளம்புறாங்க. கிளம்பி அப்படியே ஒரு குகைக்குள்ள போறாங்க. அந்த குகைக்குள்ள போய் காலு ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா, அவங்க துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து எங்களுக்கு கருணையை காட்டு, வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சீர்திருத்தத்தை தயாரித்து தாயா அல்லாஹ் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த அந்த அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறாங்க. அல்லாஹ் தாலா அவங்களை அந்த குகையில தூங்க வைத்தான் அப்படின்னு அல்லாஹ் தாலா அதுல சொல்றான். தூங்க வச்சா சும்மா கொஞ்ச காலங்கள் கிடையாது, நீண்ட காலம் அவங்க என்ன நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் என்ன செய்யறாங்க, அப்படியே குகையில தூங்கி எழும்புறாங்க. அல்லாஹ் ஒரு அற்புதமாக காட்டினா அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த சமுதாயம் இஸ்லாத்தோடு இருக்க முடியாத போது இஸ்லாத்தை விடாமல், ஈமானை விடாமல், அந்த ஈமானோடு வாழ்வதற்காக அந்த சமுதாயத்தை விட்டு ஒதுங்கி போகக்கூடிய ஒரு அவர்களுடைய அந்த ஹிஜ்ரத்தை வந்து இந்த அத்தியாயத்துல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான்.
அப்ப இப்படி இந்த இளைஞர் சமுதாயம் ஈமானோடு உறுதியாக இருந்தால் ரொம்ப வேகமா தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஈமான் வந்துட்டா அது ரொம்ப வேகமாக, அது ரொம்ப உறுதியாக அந்த ஈமான் இருக்கும் அப்படிங்கிறத நாங்க காணக்கூடியதாக இருக்குது. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அப்ப அதே மாதிரி தான் நம்ம பார்க்கலாம், இஸ்லாத்தினுடைய வரலாறுல நிறைய இளைஞர்களை பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலகட்டத்திலேயே பொய்யன் முசைலமா தோன்றிட்டான். அந்த பொய்யன் முசைலமாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து ஒரு கடிதம் கொண்டு போகணும். அந்த கடிதத்தை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு யார் பொறுப்பு, யார் கொண்டு போக போறீங்க அப்படி என்று கேட்டா, அந்த சமுதாயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அந்த கடிதத்தை கொண்டு போறதுக்கு ஒரு இள வயது ஒரு சஹாபி என்ன செய்றாரு, தயாராகிறார். அவர் அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு அந்த பொய்யன் முசைலமாவிடத்துல போறார். அவருடைய பரம்பரையை இஸ்லாத்துக்காக பெரும் தியாகங்கள் செய்த பரம்பரையாகத்தான் இருக்கிறது. அந்த கடிதத்தை கொண்டு போய் அங்க கொடுக்கும் போது, பொதுவாக அரசியல் மட்டங்களை ஒரு அரசாங்கத்திடமிருந்து இன்னொரு கிளர்ச்சிவாதிகளுக்கோ இன்னொரு நாட்டுக்கோ கடிதம் கொண்டு போனால் தூதுவர்கள் மதிக்கப்பட வேண்டும், அவங்க கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், திருப்பி அனுப்பப்பட வேண்டும். அதான் பொதுவான எழுதப்படாத சாசனமா அந்த காலத்துல இருந்து இன்று வரைக்கும். நம்ம நாட்டுல பயங்கரவாத பிரச்சனைகள் இருக்கின்ற போது அண்டன் ஜெயசூர்யா அண்டன் என்ன செய்வான், அந்த புலிகளினுடைய பேச்சாளராக வரக்கூடியவன் வந்து கவர்மெண்ட்டை வந்து சந்திச்சுட்டு போறான், பாதுகாப்பா டெல்லியிலேயே திருப்பி அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப இப்படி வந்து அண்டன் பாலசிங்கம் சொல்லுவாங்க. அப்ப வந்து போகக்கூடிய ஒரு பாதுகாப்பை இன்னைக்கு வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் அன்றைக்கு அந்த நபி தோழர், இந்த ஹபீபி என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழர் என்ன செய்றார் என்று சொன்னால், அங்க வைத்து சித்திரவதை செய்யப்படுறார். அவன் சொல்றார், நான் நபியா, நான் சிறந்தவனா, முகமது சிறந்தவரா அப்படின்னு கேட்கிறான். முகமது தான் சிறந்தவர் அப்படிங்க. அவருடைய உடம்புல ஒரு துண்டை வெட்ட சொல்றாங்க. அவர் உடம்புலயே அப்படியே உயிரோடு இருக்கும்போது அப்படியே பிடிச்சு அறுத்துடுறாங்க. திரும்ப கேட்கிறாங்க, திரும்பவும் அதான் சொல்றாங்க. அவர் ஒவ்வொரு துண்டு உடம்புல ஒவ்வொரு துண்டுகளாக வெட்டப்பட்டு எலும்பிருக்க சதைகள் வாரப்பட்டு அவர் அங்கே மரணிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட தைரியமாக வந்த விஷயத்தை சொல்லி ஈமானோடு நான் மரணிக்க தயார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்ததுதான் அந்த இளைஞர்களுடைய அந்த தியாகம். அப்படிப்பட்ட ஒரு தியாகம் உள்ளவர்களாக அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து. இப்ப நம்முடைய சமுதாயத்துல நாங்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், இந்த இளைஞர்கள் இந்த குயவன் கைப்பிடி மண் என்கிறத போல வேற ஒரு சக்தி இந்த இளைஞர்களை என்ன செய்து பிடிச்சுக்குது, வேற ஒரு சக்தி பிடிக்குது. இந்த இளைஞர்களை யாரோ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
என்ன நடந்துகிட்டு இருக்குது? இந்த குளோபலைசேஷன் என்கிற ஒரு விஷயம், உலகமயமாக்கல். இந்த குளோபலைசேஷன் என்கிறதனூடாக ஏதோ ஒரு சக்தி இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் குளோபல் வில்லேஜ் என்று சொல்றான். குக்கிராமம், ஒட்டுமொத்த உலகமும் குக்கிராமம். இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அவன் கண்ட்ரோல கொண்டு வர பார்க்கிறான். இப்ப நம்ம பார்க்கலாம், ஒரு ஊருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், ஒரு ஊருக்கு ஒரு பேச்சு, ஒரு ஊருக்கு ஒரு டிசைன், ஒரு ஊருக்கு ஒரு ஸ்டைல், ஒரு நடவடிக்கை அப்படின்னு இருக்கிறத நாங்க பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, முழு உலகத்துக்கும் ஒரு ஸ்டைல் வந்தாச்சு. எந்த நாட்டை எடுத்தாலும் அந்த மாதிரி தான் முடி வச்சுக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த ஸ்டைல் இன்னைக்கு முடிவெட்டுறதுக்கு வந்தாச்சு. கஸ்ர் முறையில் முடிவெட்டுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று தடுத்தார்கள். கஸ்ர் என்றால் ஒரு பக்கத்தை சிரைச்சிட்டு ஒரு பக்கத்தை வைக்கிறது. இப்ப வளர்ச்சி அப்படியே நோட்ல போட்டு அடிச்சுட்டு மேலுக்கு மட்டும் முடிய வெட்டிக்கிறான். ரசூலுல்லாஹ் தடுத்தது. அந்த ஸ்டைல் யாரு சொன்ன? நம்ம வாப்பா செஞ்சாங்களா? வாப்படா வாப்பா யாரு செஞ்சாங்க? எப்படி வந்துச்சு? தெருவுக்குள்ள வந்துச்சு, ஒரு கிராமத்துல வந்துச்சு, ஒரு குடிசைக்குள்ள வந்துச்சு, எப்படி வந்துச்சு? ஊடகங்களால வந்துச்சு. இதை இளைஞர்கள் பின்பற்ற மாதிரி ஏன் இஸ்லாத்தை பின்பற்ற மாட்டேங்கிறாங்க? இது ஒரு பார்த்தாலே அசிங்கமான ஒன்றுங்க. அப்படி முடிய வெட்டிக்கிட்டு இருந்த ஒரு நகைச்சுவை தோற்றம், அது ஒரு கேவலமா அசிங்கமானது ஒண்ணு. ஆனா அது ஸ்டைலா தெரியுது அவனுக்கு. ஏன் அது? அதை வேற ஒரு சக்தி அதை ஸ்டைலா காட்டுது. அதை பின்பற்றுறதுக்கு துணியக்கூடிய இந்த இளைஞனுக்கு ஏன் இஸ்லாத்தை பின்பற்ற முடியல? அப்ப கொடுக்கக்கூடிய இடத்துல கொடுக்கப்படல. இந்த இளைஞர்கள் திசை மாறி போயிட்டு இருக்கிறாங்க. இந்த கயிறு அருந்த பட்டம் போல, தொடர்புகள் அருந்த விமானம் போல, அந்த அந்த கட்டுக்கோப்பை இழந்து இந்த இளைஞர்கள் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு தகப்பனால தாயால ஒரு இளைஞனை முடிவற்ற விஷயத்துல கண்ட்ரோல் பண்ண முடியலாத கையால் ஆகாத பெற்றோர்கள் இன்னைக்கு அதிகமா போச்சு. ஒரு வாப்பாவால இப்படி ஏன் முடி வெட்டின போய் சரியா வெட்டிக்கு வா அப்படின்னு சொன்னா உங்க வேலையை பாருங்கிறான். இதான் இந்த பெற்றோர்களுடைய ஒரு கையாலாகாத தனமா இருக்குது. அப்ப இந்த இளைஞர்கள் வேற ஒரு பக்கத்துல ஈர்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டால், ஈமானின் பக்கம் ஈர்க்கப்படுவார்களாக இருந்தால் அது எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத நாம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். இஸ்லாம் அவர்களிடத்தில் வந்தால் நம்ம எல்லாம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கலாம். நம்ம செய்ய வேண்டிய வேலையை அந்த இளைஞர்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு மாணவ நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இளைஞர்கள் ஒன்று சேர்த்து ஓலவல் ஏலவல் எழுதின மாணவர்களை எடுத்து அவர்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறை இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது உங்களுடைய இந்த பள்ளிவாசல்ல. நான் என்ன சொல்றேன்டால், இந்த ஏற்பாடு, இதுக்கான போஸ்டரு, இதுக்கான லைவ் டெலிகாஸ்ட், இப்ப ஜும்மா ஒதிட்டிக்கும், இந்த ஜும்மா வந்து வெளியில போயிட்டு இருக்குது, உலகத்துல எல்லா இடத்துலையும் இருந்து இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு 95% இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க. அதுவும் அவங்க தான் செய்யறாங்க.
நம்ம எல்லாம் வெறும் பண உதவியை செஞ்சுக்கிட்டு ஏற்பாட்டை செஞ்சுட்டு ஆலோசனை கூட்டம் சரிப்பா செய்யுங்க நல்லது செய்யுங்கன்ட்டு நாம இருப்போம். அது இளைஞர்கள் செய்கிறார்கள். அவங்க அளவுக்கு வேகமா நம்ம எல்லாம் பார்க்க மாட்டோம். நான் பயான் பண்றேன், இந்த பயான ஒரே நிமிடத்துல உலகத்துல ஆயிரக்கணக்கானவங்க லட்சோ லட்சக்கணக்கானவங்க கேட்டுக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னா அதை ஒரு இளைஞன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 4 பேர் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படி லைஃப் டெலிகாஸ்ட் பண்ணலாம், இதை இப்படி பண்ணலாங்கிறான். நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த இளைஞர்கள் நினைத்தால் ஒரு நல்ல வேலையும் பெருசா நடந்துகிட்டு போகுங்க. பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும். 4 பேருக்கு தான் பிரயோசனம் கொடுக்க முடியுமாக நாங்க எடுத்த முயற்சி 40,000 4 லட்சம் பேருக்கு போய் சேரக்கூடிய அளவுக்கு அவனால செய்ய முடியும். அதனால அந்த இளைஞர்கள் இதுக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னால் அல்லாவின் பால், அல்லாவுடைய தூதரின் பால், இஸ்லாத்தினுடைய உண்மையான அந்த கருத்தின் பால் இருப்பார்களாக என்றால் அது பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அப்ப இளைஞர்கள் இஸ்லாத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு சேவை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது, எதை தடுக்கிறது, அதை மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும். அதைத்தான் திருக்குர்ஆன்ல மொத்தமா சொல்லி காட்டுறான். அல் முஃமினூன வல் முஃமினாத் பஅதுஹும் அவ்லியா பஅத் யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். மூமினான ஆண்களும் பெண்களும் சிலருக்கு சிலர் பொறுப்புதாரிகள். இந்த பொறுப்பை ரொம்ப வேகமா செய்யக்கூடியவன் இளைஞன் தான். யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவுவாங்க, தீமையை தடுப்பாங்க. யுகீமுன ஸலா, தொழுகை நிலைநாட்டுவாங்க, தொழுகை நிலைநாட்டுவாங்க. யூதூன ஜக்கா, ஜக்காத்தை கொடுப்பாங்க. அத்திஊன அல்லாஹ் வ ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுவாங்க. இவர்கள் தான் அல்லாஹ் அருள் செய்யக்கூடிய உயர்ந்த சமுதாயம் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல அப்படியே தொடர்ந்து சொல்றான் பாருங்க. அப்ப நம்ம சிலருக்கு சிலர் பொறுப்புதாரிகள். அந்த பொறுப்புகள் எல்லாருக்கும் இருக்குது. அந்த இளைஞர்கள் அந்த பொறுப்பு எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த பொறுப்பு ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பா இருக்கும். அதனால தானோ என்னவோ இந்த இளைஞர் சமுதாயத்துக்கு அவ்வளவு பெரிய ஒரு மகத்தான கூலி அல்லாஹ் தாலா மறுமையில கொடுக்கிறான். அல்லாஹ் தாலா மறுமையில அந்த அனர்த்தத்தை சொல்லும் போது, அந்த மஹ்ஷர் வெளியில மக்கள் எல்லாம் எழும்பி நிற்கும் போது சூரியன் ரொம்ப அருகில கொண்டு வரப்படும், மக்கள் நிர்வாணிகளாக எழுப்பப்பட்டுருவாங்க. அல்லோல நீங்க போக முடியாதுன்றான். நபிகள் நான் சொல்ல இல்ல இல்ல என்னுடைய உம்மத்தை விட்டுருங்கம்பாங்க. அஸ்ஹாபி அஸ்ஹாபி அப்படின்றாங்க, என்னுடைய ஆக்கள் தான் விடுங்க அப்படியா. நபியே உங்களுக்கு தெரியாது, நபியே உங்களுக்கு தெரியாது, நீங்க மரணிச்சிட்டீங்க, உங்களுக்கு பிறகு இந்த மார்க்கத்தை மாற்றி பிதஅத்து செய்தவர்கள் இவர்கள், இவங்களெல்லாம் விட முடியாது அப்படியா பிதஅத்தை உருவாக்குறாங்க. மார்க்கண்ட பேர்ல வேற வேற துவாக்களும் நோன்புகளும் திக்ருகளும் மௌலுது பாடல்களும் பிதஅத்துகளை உருவாக்கிட்டாங்க. அதை நபிகள் நான் சொல்லலாம் அப்பவே தடுத்தாங்க. மன் அஹ்தத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்துல இல்லாத புதுசா கொண்டு வந்துட்டு அது நிராகரிக்கப்பட்டுருண்டாங்க. அப்ப தடுத்த விஷயம் அது முடிச்சிட்டு வாங்க, அது முடியாதுன்றாங்க. அப்ப நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு பிறகு என்ன சொல்லுவாங்க? சுஹ்கன் சுஹ்கன், நாசம் உண்டாகட்டும் நாசம் உண்டாகட்டும், என்ன வேலை பார்த்தீங்கன்றாங்க. அந்த பிதஅத்வாதிகளுக்கு கிடைக்காது. அடுத்தது என்ன?
அங்க மறுமையில கிடைக்கக்கூடியது நிழல். அந்த நிழல் என்ன அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இமாமுன் ஆதிலும் முதலாவது சொல்றாங்க, நீதம் செலுத்தக்கூடிய தலைவன். ஒரு தலைமைத்துவத்தில இருந்து ஒரு தலைவராக இருந்து அவன் நீதம் செலுத்துறான். ஏன்னா தலைமைத்துவத்தில இருக்கிறவன இன்னொருத்தன் கேள்வி கேட்க முடியாது. அவன் என்ன வேணுமென்றாலும் பண்ணலாம். அவனே நீதமா நடக்கிறான்னா அல்லாஹ் பயந்திருக்கான். அவன் நான் தான் தலைவன்னா என்ன யாரு கேள்வி கேட்கறது, எனக்கிட்ட யாரு கணக்கு கேட்கறது, நான் கொடுப்பேன், நான் யாருக்கும் கணக்கு காட்ட வேண்டியதில்லை. ஆனா நான் நீதமா நடக்கிறேன் என்றால் நான் அல்லாஹ்வுக்கு பயந்திருக்கிறேன். அதனால இமாமுன் ஆதிலுன். அடுத்தது ஷாபுன் நஷஃபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் வளர்ந்த வாலிபன், அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் உருவான வாலிபன். அந்த வாலிப பருவத்தில் இபாதத்தை செய்கிறார்களே அந்த இளைஞர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிழல் கொடுப்பான். அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய நிழல் எவ்வளவு பெரிய நிழலா இருக்கும். ஏசி ரூம் கொடுத்தா எப்படி இருக்கும்? பயங்கரமான ஒரு ஹீட்டில் வெயில் ஊத்தக்கூடிய வேர்வை ஊத்தி கொட்டு, அப்ப கூப்பிட்டு அந்த ரூம்ல இருங்க அப்படின்னா ஃபுல் ஏசி, இவ்வளவு சந்தோஷப்படுவோம். அல்லாஹ்வுடைய நிழலுங்கிறது ஏசியா அதை விட ரொம்ப அற்புதமா இருக்குங்க. அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு நிலையில அல்லாஹ்வுடைய நிழல், யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு, அவன் நிழலை தவிர வேற எந்த நிழலும் இல்லாத நேரத்துல யுலில்லுஹுமுல்லாஹ், அல்லாஹ் நிழல் கொடுக்கிறான் என்றால் அது பயங்கரமான ஒரு விஷயங்க. அந்த இடத்துல இந்த இளைஞர்களை கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா இருக்க சொல்ல போறான். அந்த இளைஞர்கள் யார் என்றால் நஷஃபி இபாதத்தில்லா, வணக்கத்தில் வளர்ந்த வாலிபர்கள், வணக்கங்களில் வளர்ந்த வாலிபர்கள். அல்லாஹ் வணங்கின அந்த சந்தர்ப்பங்கள் என்றால் இளைஞர் சமுதாயத்தை பிடிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமானது. அவனே பள்ளிக்கு வரான், அவனே பயான்ல இருக்கிறான், அவனே பயானுக்கு ஏற்பாடு செய்யறான், அவனே தாவா ஃபீல்ட்ல இருக்கிறான், அவனே ஒரு தாவா ஒரு மீடியாவை நடத்துறான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது ரொம்ப பொறுமதியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் அந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுது. எனவே இளைஞர் சமுதாயம் நாங்கள் எப்பவுமே இந்த மார்க்கத்துக்காக தொண்டு செய்யக்கூடியதுதான் நம்ம செய்யக்கூடிய கடமை. ஏனென்றால் அதனால 4 பேருக்கு ஹிதாயத்து கிடைக்குது, அதனுடைய நன்மைகள் எல்லாம் நமக்கு கிடைக்குது. அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தல்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. யார் ஒருத்தர் ஒரு நல்ல விஷயத்துக்கு வழிகாட்டியா இருந்துட்டு போறாங்களோ அந்த நல்ல விஷயத்தை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களுடைய நன்மைகள் எல்லாம் செய்தவர்களுக்கு கடுகளவும் குறையாமல் ஆரம்பித்து வைத்தவருக்கும் வந்து கிடைக்கும் அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேராங்க சொல்லி காட்டுறாங்க. நம்ம எப்பவுமே வியாபாரம் அப்படி என்று இறங்கினா எதுல முதலீடு செஞ்சா ரொம்ப லாபம் கிடைக்குமோ அதுல தான் போய் முதலீடு செய்வோம். பெரிய ஒரு பொருளை ஒரு 10,000 ரூபாய்க்கு 40,000 ரூபாய்க்கு ஒரு போனை வேண்டி 1000 ரூபா வச்சு விற்கிறத விட 1000 ரூபாய்க்கு ஒரு பொருளை வச்சு 500 ரூபா வச்சு விற்க முடியுமெண்டா ஏன் நாம் அதை செய்வாங்க? 40,000 ரூபாய்க்கு வேண்டி 1000 ரூபா உழைக்கிறத அந்த 40,000 ரூபாய்க்கு இதை வேண்டி நான் 20,000 ரூபா உழைச்சிடலாமே. 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு வேண்டி 1000 ரூபாய்க்கு விற்கிறோம் நம்ம. அப்போ ஒரு லாபம் தரக்கூடிய வியாபாரத்தை தான் மனுஷன் என்ன செய்வான், விரும்புவான். அதுல ஆகப்பெரிய லாபம் தரக்கூடியது என்ன? நாம தொழுகிறோம், தொழுத நன்மை கிடைக்குதான். ஆனால் அதோடு சேர்த்து இன்னொரு வியாபாரத்தையும் செஞ்சிடணும். என்ன? இன்னொருத்தனை தொழுகைக்கு தூண்டணும். ஏன் நீங்க தொழுகிறதுக்கு நான் எங்களோட வரக்கூடாது? அந்த நன்மையை ஏவுற தீமையை தடுக்கிறது, ஒரு பாவத்தை ஒருத்தனை செய்யாம தடுக்கிறது, கூடாதுடா செய்யாதங்கிறது. இதை நாம செய்யும் போது நமக்கு ரொம்ப பெரிய நன்மைகள் வருது. ரெண்டு நன்மைகள் அதுல இருக்குது. நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடியதுல ரெண்டு நன்மை வருது. ஒன்று, அதை இளைஞர்கள் செய்யறதுனால, எல்லாருமே செய்யணும், அதை இளைஞர்கள் செய்யறதுனால அதுல வீரியம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த சமுதாயம் எல்லா சமுதாயங்களும் திரும்பி பார்க்கறது அந்த இளைஞர்களை. அவங்களே ஒரு முன்மாதிரி. அவங்க முன்மாதிரி இப்படி இருக்கும்போது நம்ம சமுதாயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கும் போது போன் வேண்டி கேட்கிறான், சின்ன பையன் ஓலவல் பையன் போன் வேண்டி கேட்கிறான். இல்லம்மா கூடாது தப்பு அப்படின்னு சொன்னா எல்லா நானாமாரும் பாவிக்கிறாங்கிறான். அந்த நானாமாரெல்லாம் நல்லா இருந்தா அந்த புள்ள அதை காட்டாது. அந்த நானாமாரெல்லாம் நல்லா இருந்தா அந்த நானாமாரெல்லாம் பள்ளிக்கு போறாங்க, அந்த நானாமாரெல்லாம் பக்குவமா இருக்கிறாங்க, அந்த நானாமாரெல்லாம் சரியா இருக்கிறாங்க. இளைஞர் சமுதாயத்தை தான் எல்லாரும் விரல் நீட்டி காட்டுறாங்க பாருங்க. அவங்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கும்போது நமக்கு வேலையே வேணாங்க, எந்த தெருவுலையும் பிள்ளைகளை வளர்த்து விடலாம். அப்ப ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்களாக இருக்க, அப்படி முன்மாதிரியா இருந்துட்டா உங்களை துயர்ந்து செய்யக்கூடியவர்களுடைய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அது பெரிய எல்லாருக்கும் தான். ஆனா அந்த இளைஞர் சமுதாயத்தை எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்க பாருங்க, அதான் ஒரு பெரிய ஒரு முன்மாதிரியாக இருக்குது. அதை செய்த அவ்வளவு பெரிய நன்மை இருக்குது. அப்ப ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறதுனால நம்மளை ஒருத்தன் பின்பற்றான், நல்லது செய்யறான், நமக்கு நன்மை கிடைக்குது. நம்மளுடைய பேச்ச ஒருத்தன் கேட்கறான், ஒரு பாவத்தை கைவிடுறான், அவனுடைய நன்மை நமக்கு வருது. ரெண்டாவது, நமக்கு பாதுகாப்பா இருக்கும். நான் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறேன் என்றால் எனக்கு பெரிய ஒரு பாதுகாப்பு. ஏன் தெரியுமா? நான் எப்ப பார்த்தாலும் என்னோட இருக்கிறவன் தொழாம உட்கார்ந்து, எலும்பு வா பள்ளிக்கு போக, எப்படி நீ தொழாம இருக்க முடியும், வாப்பா தொழுறலாம் வா அப்படின்னு நான் என்னுடைய ரூம்ல இருக்கிறவனை, நான் ஒரு போர்டிங்ல இருக்கிறேன்னு வைங்க, என்னுடைய ரூம்ல இருக்கிறவன தொழு தொழுன்னு சொல்றேன், இதை பார்க்காததை பார்க்காதன்னு சொல்றேன், இது கஞ்சா குடிக்காதன்னு சொல்றேன், சிகரெட் குடிக்க கூடாதுன்றே சொல்றேன். இது எனக்கு பாதுகாப்பு. ஏன் தெரியுமா? அவன் ஒரு நாள் என்ன அடிச்சு பாருன்னு தரமாட்டான்.
அவனை சிகரெட்டு குடிக்காத குடிக்காதன்னு சொல்லி சொல்லியே இருந்தா எனக்கு அவன் என்ன செய்ய மாட்டான், தரமாட்டான். என்னை கண்டாலே வாரான், பயம் பண்ண போறான், வாரான், விட மாட்டான், நைஸா அந்த பக்கத்துல ஓடிடுவான்றான். அப்ப நமக்கு பாதுகாப்பு. ரெண்டாவது, நாங்களே ஒரு தவறு செய்யற அளவுக்கு ஒரு நிலைமை மாறினா அவன் விட மாட்டேங்கிறான். நாம எப்பவுமே அவனை வா பள்ளி போம்பா பாங்கு சொல்லிட்டு இல்ல எலும்புடா அப்படிங்க. அன்னைக்கு நாம தூங்கினோம், ஹலோ என்ன பாங்கு சொல்லிட்டு பள்ளி போகானோ, நம்மளும் அவன் எழுப்பிடுவான். அப்ப நமக்கு தான் பாதுகாப்பு. நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது நம்ம பாதுகாப்பு. அப்ப இந்த தாவாவுடைய வேலையை கண்டிப்பா இளைஞர்கள் செய்யணும். இதுதான் இளைஞர்கள் இஸ்லாத்துக்காக செய்ய வேண்டியது. நீங்களும் திருந்தணும், நாங்களும் திருந்தணும். இளைஞர்கள் மட்டுமில்லை, எல்லாருமா நாங்களும் திருந்தணும், சமுதாயத்துக்கும் அதை எடுத்து வைக்கணும். அது இளைஞர்கள் செய்யும் போது தாக்கம் அதிகமாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.